தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கலைத்துறையில் சாதனை படைத்த கலைஞர்களை தேர்வு செய்து திருவள்ளூர் மாவட்ட அளவிலான விருது மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வழங்கி சிறப்பித்தார். கலை முதுமணி விருது பெற்ற பாடகர் மதிவாணன் அவர்களை தமிழ்நாடு ஆணழகன் சீனிவாசன் என்கிற துரை அம்பேத்கர் வாசன் இல்லத்திற்கு அழைத்து பொன்னாடை போர்த்தி நூல் வழங்கி பாராட்டி மகிழ்ந்தார். திருவள்ளூர் மாவட்டம் கலைமன்றம் சார்பாக 2022-23ஆம் ஆண்டு மற்றும் 2023-24ஆம் ஆண்டிற்கான 30 விருதுகள் தேர்வு செய்யப்பட்டனர். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பாக திருவள்ளூர் மாவட்ட கலை விருது வழங்கும் விழா நேற்று இளம் கலைஞர்களுக்கான மாவட்ட அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றோர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நேற்று முன்தினம் 11/3/2024 மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்றது. இது கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் நீலமேகம் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஆட்சியாளர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று 66 வயதிற்கு மேற்பட்ட கலைஞர்களுக்கான கலை முதுமணி விருதாளர்கள் டி.கே. தீனதயாளன் நாடக கலைஞர், ஏகாம்பரம் தெருக்கூத்து கலைஞர், நட்ராஜ் சிலம்பாட்ட கலைஞர், லோகநாதன் ஹார்மோனிய கலைஞர், மதிவாணன் பாடகர், அமரேசன் நாதஸ்வர கலைஞர் ஆகியோருக்கும் 51 முதல் 65 வயதிற்குட்பட்ட கலைஞர்களுக்கான கலை நன்மணி விருது வெங்கடேசன் தவில் கலைஞர், சுப்பிரமணி மேடை நாடகம் கலைஞர், எட்டியப்பன் மிருதங்க கலைஞர், மாதவன் தெருக்கூத்து கலைஞர், நாராயணன் ஓவிய கலைஞர், நாதஸ்வர கலைஞர் ரவி நாதஸ்வர கலைஞர் ஆகியோருக்கும் 36 முதல் 50 வயதிற்குட்பட்ட கலைஞர்களுக்கான கலை சுடர்மணி விருது சபரிமலை தெருக்கூத்து கலைஞர், வெங்கடேசன் தப்பாட்ட கலைஞர், தமிழ்ச்செல்வி சிலம்பாட்ட கலைஞர், வரலட்சுமி கிராமிய கலைஞர், சுந்தர்ராஜ் சிலம்பாட்ட கலைஞர், சோமசுந்தரம் தெருக்கூத்து கலைஞர் ஆகியோருக்கும் 19 வயது முதல் 35 வயதிற்குட்பட்ட கலைஞர்களுக்கான கலை வளர்மணி விருது சீனிவாசன் தெருக்கூத்து கலைஞர், வினோத்குமார் நாதஸ்வர கலைஞர், ஐயப்பன் தெருக்கூத்து கலைஞர், பிரபாகரன் சிலம்பாட்ட கலைஞர், ஹரிகிருஷ்ணன் சிற்ப கலைஞர், சாருகேசி குரலிசை கலைஞர் ஆகியோருக்கும் 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கான கலைஞர்களுக்கு கலை இளமணி விருது நான்சி எஸ்தர் சிலம்பாட்ட கலைஞர், சன்சி கிருதி பரதநாட்டிய கலைஞர், லோகேஷ் நாதஸ்வர கலைஞர், தினேஷ் மிருதங்கம், மோனிஷா தப்பாட்டம், வைஷ்ணவி பரதநாட்டிய கலைஞர் ஆகியோருக்கும் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி விருதுகளை வழங்கி பாராட்டினார். கலைஞர்களுக்கான விருது வழங்கும் விழாவில் திருமுல்லைவாயில் தேவி நகரைச் சேர்ந்த பாவலர் பாடகர் மதிவாணன் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இவருக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் கலை முதுமணி விருது வழங்கி சிறப்பித்தார். இவர் புதிய காலம் இசைக்குழு வைத்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கலை இலக்கிய பேரவையில் உள்ளார்.
இவரை மணவாள நகர் புத்தர் உடற்பயிற்சி கூட நிறுவனரும் முன்னாள் தமிழ்நாடு ஆணழகனுமான சீனிவாசன் என்கிற துரை அம்பேத்கர் வாசன் பொன்னாடை போர்த்தி அரசியல் தளத்தில் ரியல் ஹீரோ விசிகா தலைவர் சமத்துவ சிற்பி எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் ஆணழகன் சீனிவாசன் என்கிற துரை அம்பேத்கர் வாசன் அவர்களின் 2016ஆம் ஆண்டு 50வது பிறந்தநாள் விழாவில் நடந்து செல்லும் பாதையை வகுத்து தந்த சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சாதி ஒழிப்பு நூலை மறுபதிவு செய்து புத்தர் உடற்பயிற்சி கூடத்தின் மாணவர்கள் சார்பாக பிறந்தநாள் ஒருங்கிணைப்பு விழாவில் கொண்டு வந்து சாதி ஒழிப்பு நூலை வெளியிட்டு சிறப்பித்தார். அந்த நூலையும் மாணவர் கவிஞர் வாசுதேவன் அவரது மகள் கயல்விழியின் முதல் பிறந்த நாளில் எழுதி வெளியிட்ட என் பேனாமுனையும் மனதும் என்ற கவிதை நூலையும் வழங்கி வாழ்த்தி சிறப்பு சேர்த்து கொண்டார். பாவலர் பாடகர் மதிவாணன் அவர்கள் ஆவடி HVF இராணுவ தளவாட தொழிற்சாலையில் அசம்பிளி டிபார்ட்மெண்ட் டில் சாண்ட்விச் பதவியில் இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் அகில இந்திய இராணுவ 40 தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். இவர் வலுதூக்கும் வீரர். அகில இந்திய அளவிலான வலுதூக்கும் பவர் லிப்டிங் போட்டியில் கலந்து கொண்டு 1984 முதல் 88 வரை தொடர்ந்து 5 ஆண்டுகள் ஒட்டுமொத்த பிரிவுகளில் முதலிடத்தை வென்று வலிமையான மனிதன் பட்டத்தை பெற்று நமது தமிழ்நாட்டிற்கும் அவர் பணிபுரிந்து வந்த ஆவடி HVF இராணுவ தளவாட தொழிற்சாலைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துள்ளார். 1988ஆம் ஆண்டு பெஞ்ச் பிரஸ் 108, 105, ஸ்குவாட் 195, டெட்லிஃப்ட் 225 ஆக மொத்தம் 525 கிலோ எடையை தூக்கி இந்திய சாதனை படைத்துள்ளார். 1976, 77 இந்த 2 ஆண்டுகள் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான வலுதூக்கும் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். 1976ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலம் லூதியானாவில் இந்திய அளவிலான பவர் லிப்டிங் போட்டியில் பங்கேற்று மொத்தம் 440 கிலோ எடையை தூக்கி 5வது பரிசு சான்றிதழ் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஓய்வு பெற்ற பிறகு தானே எழுதி மெட்டமைத்து மக்களுக்காக மேடையில் பாடல்கள் பாடி வருகிறார். புரட்சிகரமான பாடல்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமணி காரல் மார்க்ஸ், எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களின் இது திருமா காலம், இது திருமா காலம், விளிம்பு நிலை மக்களின் விடுதலை காலம், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை காலம் என்ற திருமா காலம் பாடலை விசிகாவில் உள்ள அனைத்து சிறுத்தைகளின் மனங்களையும் வென்று வருகின்ற பாடல். மேலும் மது ஒழிப்பு, சாதி ஒழிப்பு என முற்போக்கு விழிப்புணர்வு பாடல்கள் பாடி மக்கள் மனங்களை வென்று வருகிறார். மக்கள் இசை பாடகர் மதிவாணன் அவர்கள், இவரது மனைவி விமலா மதிவாணன், ஆவடி நகரமன்ற முன்னாள் 20வது வார்டு உறுப்பினர்.
தந்தை பெரியாரை பற்றியும் மாமேதை காரல் மார்க்ஸை பற்றியும் கல்வி சம்பந்தமான பாடல்களும் குழந்தை சம்பந்தமான பாடல்களும் அதே நேரத்தில் விழிப்புணர்வு பாடல்களும் மது ஒழிப்பு பாடல்களும் இப்படி ஏகப்பட்ட எந்தெந்த வகையில் பாடல்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் நான் கவிஞர்கள் மூலமாக வருவதை நான் மெட்டமைத்து இசையமைத்து பாடலாகவும் பாட முயற்சிக்கின்றேன், பாடுகின்றேன். நானும் கவிதை எழுதி அதை பாடலாக்கி இருக்கின்றேன். ஆகையினாலே இந்த வாய்ப்பு எனக்கு வயது சொன்னாலும் கூட அந்த வயது எனக்கு தெரியாமல் இருப்பதற்கு காரணமே இந்த கலைத்துறை தான். இந்த கலைத்துறையில் இந்த விழிப்புணர்வை, இந்த முற்போக்கு கருத்துக்களை சொல்வதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. என்னுடைய இணையர் திருமதி விமலா மதிவாணன் அவர்கள் எப்பொழுதுமே எனக்கு ஊக்கத்தை கொடுத்துக் கொண்டிருப்பதனால்தான் இந்த அளவிற்கு நான் இதை பாடிக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் என்னை அறிமுகப்படுத்திய அம்பேத்கர் துரைவாசன் என்கின்ற துரைவாசன் வாசன் அவர்கள் தான், புத்தர் உடற்பயிற்சி கூட நிறுவனர் தான் என்னை இணைத்தார். அதே நேரத்தில் எல்லா நேரங்களிலும் என்னை ஊக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்பாக எனக்கு கலை மணிமுடி என்பவர் தமிழ்நாடு கலைஞர் பெருமன்றத்திலே இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருந்தார். அவர்கள் சிறப்பாக எனக்கு ஊக்கம் கொடுத்தார். அதற்கு அடுத்ததாக ஒருவரை நான் பார்ப்பேன் என்றால் எனக்கு நம்முடைய எழுச்சி தமிழ் மூலமாக அம்பேத்கர் துரைவாசன் தான் எனக்கு ஊக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் எழுச்சி தமிழ் வழியிலே நான் சிறப்பாக பயணிப்பேன். அவர் 100% உழைத்துக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் 1% உழைப்பதற்கு முயற்சி செய்வோம். இந்த நேரத்தில் நான் எங்களுடைய ஆவடி மாநகர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய மு. ஆதவன் அவர்களை நான் இந்த நேரத்தில் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முல்லை தமிழன் அவர்கள், மாநில துணை செயலாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கிமு திராவிடமணி அவர்கள், அதே நேரத்தில் வழக்கறிஞர் அன்பரசன், கருத்தியல் பரப்புடைய மாநில துணை செயலாளர் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அன்பரசன் அவர்கள், கல்வி துறையில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராவணன் அவர்கள், எண்ணற்ற மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் அதே நேரத்தில் நகர பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் ஒன்றிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் முகாம் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் எல்லோருடைய ஒத்துழைப்பினால்தான் இந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்க முடிகிறது. இனியும் பணியாற்றுவோம் என்ற ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி தோழர்கள், நன்றி, வணக்கம்.